ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உங்கள் நம்ம விருஷ் கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் சக்கரவள்ளி கிழங்க வச்சு ஒரு இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா டீ கடையில் கிடைக்கும் இல்லை, கஜிடா வெடிக்கேக்குன்னு சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதை விடவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். இதுக்கு நான் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து குக்கர்லேயோ இட்லி பாத்திரத்துலேயோ எதில் கிழங்க வேக வைப்பீங்களோ அதில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதோடைய தோலெல்லாம் நீக்கிட்டு அது கூடவே நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழத்தை போட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா நான் மசிச்சு எடுத்துக்கிறேன். கெட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது வாழைப்பழம் போடும்போது போண்டா ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, இனிப்புக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சர்க்கரையோ வெல்லமோ எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு கால் கப்பு நாட்டு சர்க்கரை கரெக்டான மிதமான ஸ்வீட்டில் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா இன்னும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. பிஞ்ச் ஆஃப் சோடா மாவு உங்களுக்கு வேண்டான்னா அதை விட்டுடுங்க. நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சாலே போதும். சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே இதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதை குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போடும்போது தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இதை நான் குட்டியான உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு மிதமான தீயில் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படியே கொடுக்கும்போது சில டைம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மீதி வைக்க மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை வந்து மிதமான தீயில வெந்து வரட்டும். அப்போ தான் உள்ளெல்லாம் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இது ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆகுறது வரைக்கும் பொரிச்சு எடுங்க. ஒரு பக்கம் வெந்துடுச்சு, நான் திருப்பி இன்னொரு பக்கமும் வேகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எண்ணெயிலேருந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இதை ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு தான் செஞ்சு கொடுத்தேன். நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய நிறை குறைகளை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அது வந்து என்னுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.